அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் பிள்ளைகள். thushanth selva என்ற யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். நான் thushanth sir. ஏற்கனவே நம்முடைய இந்த யூடியூப் சேனலானது Gurukulam கல்வி அமையம் என்ற பெயரில் இயங்கியிருந்தது. ஸோ தற்சமயம் அதை நாங்கள் இலகுபடுத்தும் நோக்கில் மிஸ்டர் Thushanth Selvaன்னு சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இதுக்கும் உங்களுடைய ஆதரவை நான் எதிர்பார்த்து நிற்கிறேன். ஸோ அந்த வகையில பிள்ளைகள் தரம் 11ல கல்வி கற்றுக்கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு வரலாறு பாடத்துல காணப்படுகின்ற சில பல இடர்களின் காரணமா அவர்களுக்கு ஏற்ற வகையில இலகு மொழி நடையில பாட புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு வரலாறு பாட புத்தகங்கள்ல இருக்கிற பாடங்களை நான் உங்களுக்கு கற்பிக்கிறது வழமை. வகுப்புகள்ல இந்த முறை இருக்காது. இருந்தாலும் நாங்கள் யூடியூப்ல அப்லோட் பண்ண வேணும் என்ற தேவை இருக்கைக்குள்ள நான் இந்த பாடங்களை புக்கை பேஸ் பண்ணி சொல்லி கொடுக்கிறது. ஸோ அப்ப கவனிச்சு கொள்வோம் பிள்ளைகள், இன்றைக்கு நாங்கள் ஆரம்பிக்கிறோம் உலகில் இடம்பெற்ற பிரதானமான புரட்சிகள். அப்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் நான் ஹைலைட் பண்ணி கொண்டு போறேன். இதுலயே ஞாபகம் வச்சு கொண்டு படிக்க ஆரம்பிக்கும். அப்ப உலகத்துல பிள்ளைகள் காலத்துக்கு காலம் நிறைய விதமான புரட்சிகள் ஏற்பட்டது. புரட்சிகள், ஆர்ப்பாட்டங்கள், அதே மாதிரி போராட்டங்கள் என்றெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுகள் எல்லாம் ஏன் உலகத்துல ஏற்படுதுன்னு கேட்டா, ஏதாவது ஒரு சுதந்திரத்துக்காகவோ அல்லது தங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காகவோ அல்லது ஏதோ ஒரு தமக்கு கிடைக்க வேண்டிய ஒன்று கிடைக்க வேண்டிய தேவைகள் இருக்கும் பொழுது இந்த புரட்சிகள் உலகத்துல தோற்றம் வரும். அந்த வகையில நாங்க உலகத்துல பல புரட்சிகள் பார்க்கிறோம். ஒன்று அமெரிக்க சுதந்திர போர், பிரான்சிய புரட்சி, ரஷ்ய புரட்சி முதலானவை அதுல சிறப்பானவை, முக்கியமானவை. இது தவிரவும் நிறைய புரட்சிகள் உலகளாவிய ரீதியில இருக்குது. இலங்கை வரலாறுல கூட நீங்கள் 1818ஆம் ஆண்டு கலவரம், 1848ஆம் ஆண்டு கலவரம், இப்படி நிறைய விஷயங்களை நீங்க படிப்பீங்க பாட புத்தகத்தோட பேஸ் பண்ணி. நாங்கள் முதல் முதல் ஆரம்பிக்க போற விஷயம் என்னன்னு கேட்டா இந்த அமெரிக்க சுதந்திர போர் பற்றி. அமெரிக்க சுதந்திர போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், உலகளாவிய ரீதியில நாங்கள் வந்து அமெரிக்கா உலகத்துல இருக்கிற முக்கியமான நாடுகள்ல உண்டு. இந்த நாட்டுல இருக்கிற எல்லாருமே உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சு வெள்ளைக்காரன் நீங்க நினைச்சு கொண்டிருப்பீங்க. ஸோ அமெரிக்கால இருக்கிறவங்க எல்லாம் வெள்ளைக்காரன் சொல்லி நீங்க நினைச்சு கொண்டிருப்பீங்க. ஸோ அமெரிக்காவில இருக்கிற எல்லாருமே வெள்ளைக்காரரான்னு கேட்டா உண்மையான அமெரிக்காவுக்கு சொந்தமான நபர்கள் எல்லாம் வெள்ளைக்காரர்கள் அல்ல. அங்க அந்த நாட்டுக்கு சொந்தமான நபர்கள் யாருன்னு கேட்டா பிள்ளைகள் செவ்விந்தியர்கள் நான் சொல்லுவேன். அப்ப இந்த செவ்விந்தியர்களால தான் அமெரிக்கா ஆரம்ப காலத்துல அவர்களுடைய பகுதிகளாக, முக்கியமான பிரதேசங்களாக, பிராந்தியங்களாக ஆளப்பட்டு கொண்டிருந்தது. இதுல வெள்ளைக்காரர் எப்படா அதுக்குள்ள போனாங்க இல்ல வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னு சொன்னா, இந்த கைத்தொழிற் புரட்சி, அதுக்கு முதல் நடைபெற்ற இந்த மறுமலர்ச்சி, ரைட்? மறுமலர்ச்சியினுடைய முக்கியமான ஒரு விளைவா நாங்கள் பார்க்கிறது நாடுகாண் பயணங்கள். அப்ப நாடுகாண் பயணங்கள்ல பிள்ளைகள் இதுல நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா இதுல நான் உங்களுக்கு கலர் அடிச்சு காட்டுறேன். ஸோ இதைத்தான் நாங்கள் அமெரிக்கான்னு சொல்லுவோம். இப்ப இது வந்து அமெரிக்கா கண்டத்துல, வட அமெரிக்கா கண்டத்துல இதுல இருக்கிற நாடு வந்து அமெரிக்கா, ரைட்? ஐக்கிய அமெரிக்கான்னு சொல்லுவோம், யூஎஸ்ன்னு சொல்லி சொல்லுவேன். அதுக்கு சொந்தமான ஒரு நிலப்பரப்பு மேல இருக்குது, இதை நாங்கள் அலாஸ்கான்னு சொல்லி சொல்லுவோம். ரைட்? அதே போல இங்கால நாங்கள் தெரிஞ்ச ஒரு நாடு இருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது பெரிய பிரித்தானியா, அதுல இங்கிலாந்து, யூகே எல்லாம் கேள்விப்படுவீங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான மீனிங்ஸ், விளக்கங்கள் இருக்குது. பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு இங்கிலாந்து மட்டும் கதைக்கிறேன். அப்ப மறுமலர்ச்சிக்கு பிறகு நடைபெற்ற இந்த நாடுகாண் பயணங்களின் காரணமா பிரித்தானியர்கள் அல்லது இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு நாடுகளுக்கும் சென்று தங்களுடைய குடியேற்றங்களை என்ன செய்ததை உருவாக்கினர். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு தெரியும், இலங்கையிலேயும் அந்த பிரித்தானியர்கள் வந்து கிட்டத்தட்ட 1948ஆம் ஆண்டு வரையிலான காலம் வரைக்கும் இலங்கையில ஆட்சி செய்தது. அதே போலதான் புதுசா ஒரு நிலத்தணிவு கண்டுபிடிச்சாங்க. எங்கன்னு கேட்டா கொலம்பஸ் பஹாமாஸ் தீவை போய் சென்றடைகிறார். அவர் பஹாமாஸுக்கு சென்றடைஞ்ச என்ன செய்யறான்னு கேட்டா, நான் இந்தியாவுக்கு வந்துட்டேன்னு சொல்லி சத்தம் போடுறார். அமெரிக்கா கண்டத்தை கண்டுபிடிச்சது வந்து கொலம்பஸ். ஏன்னா அப்ப கொலம்பஸ் வந்து கண்டுபிடிச்சது பிறகுதான் தெரியும் அது வந்து இந்தியா இல்லை, அது இந்தியாவுக்கு மேற்கு புறத்துல இருக்கிற ஒரு தீவு கூட்டம் சொல்லி. அதனாலதான் அது மேற்கிந்திய தீவுகள்னு சொல்லி மாறிச்சு. எப்படியா இந்த சம்பவம் இருக்கல பிறகு அமெரிக்கோ வெஸ்புஷி என்றவர் அதுக்கான பேரை வைக்கிறார் அமெரிக்கான்னு சொல்லி. அப்புறம் அமெரிக்கா கண்டத்தை கண்டறிஞ்சு கொள்றாங்க. அதுல நாங்கள் அமெரிக்கோ வெஸ்புஷியை பற்றி அதுல பாக்குறோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், இந்த அமெரிக்காவில் நடந்த சம்பவம் என்னன்னு கேட்டா, இங்கிலாந்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் போய் அமெரிக்கா என்ற இந்த புதிய நிலப்பரப்புல வாழத் தொடங்குறாங்க. அப்படி வாழத் தொடங்கிக்கல அங்க இருக்கிற இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த மக்களுக்கும் அவர்களுடைய சொந்த நாடான இங்கிலாந்துக்கும் இடையில இடம்பெற்ற ஒரு பிணக்காகத்தான் நாங்கள் இந்த அமெரிக்க சுதந்திர போராட்டத்தை கதைக்கிறோம். அதாவது சொந்த நாட்டு மக்களே தங்களோட நாட்டுக்கு எதிராக மேற்கொண்ட ஒரு கலவரம், புரட்சி. ஓகே, இப்ப நாங்கள் விஷயத்துக்கு வாரோம். உங்களுக்கு மேலதிகம் அமெரிக்க குடியேற்றவாசிகள் பிரித்தானிய பேரரசிலிருந்து விடுதலை பெற மேற்கொண்ட போராட்டம் அமெரிக்க சுதந்திர போர் எனப்படுகிறது. 1492ஆம் ஆண்டு கிறிஸ்டோபர் கொலம்பஸ், ரைட், கரீபியன் கடலில் பஹாமாஸ் தீவில் இறங்கிய 5 ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்கோ வெஸ்புசி தற்போதைய அமெரிக்கா கண்டத்தை சேர்ந்த மிக பெரும் நிலப்பரப்பை கண்டுபிடிக்கிறார். இதுல 2 பேர் நாங்க பாக்குறோம். ஒன்று அமெரிக்கோ வெஸ்புசி, ரெண்டாவது கிறிஸ்டோபர் கொலம்பஸ். கொலம்பஸ் வட அமெரிக்கா கண்டத்தை கண்டுபிடிக்கிறார். அமெரிக்கோ வெஸ்புசி இந்த அமெரிக்கா பெருநில பரப்பை கண்டுபிடிக்கிறார். அமெரிக்கா கண்டம்னு சொல்லிக்கல நாங்களுக்கு பஹாமாஸ் தீவெல்லாம் வட அமெரிக்கா கண்டத்துக்குள்ளதான் அடங்குது. அமெரிக்கா வெஸ்பூசி என்ன செய்யறாருன்னு கேட்டா அந்த அமெரிக்கா இருக்கிற பெரிய நிலப்பரப்பை கண்டுபிடிக்கிறார். அதுக்கு பிறகுதான் ஜெர்மனிய நிலவியலாளரான ஒரு நபரால அந்த பிரதேசத்தை அமெரிக்கான்னு சொல்லி பெயரிடப்படும். இப்போ கொலம்பஸ் அமெரிக்கா பகுதிக்கு வந்தபோது தான் இந்தியாவை அடைந்துள்ளதாக நம்புறார். அதனால அக்காலத்தில் வட அமெரிக்காவில் வாழ்ந்தவர்களை இந்தியோர் என இந்தியர் சொல்லி அடையாளம் கண்டார். வளங்களுடன் கூடிய பரந்த நிலப்பரப்புடைய நாடான அமெரிக்காவை பற்றி கேள்வியுற்ற ஐரோப்பியர்கள், அதாவது பிரான்சியர்கள், டேனியர்கள், டென்மார்க்காரர் தான் டேனியர்னு சொல்லுவோம், அதே மாதிரி பிரித்தார், இப்படி நிறைய பேர் என்ன செய்யணும், அமெரிக்காவை தங்களுடைய சொத்தா மாத்துவோம்னு சொல்லி ஒவ்வொரு குழுக்களாக அங்க போய் குடியேற்றங்களை அமைக்க வருகிறேன். அந்த வரிசையில போர்த்துகேயர்கள், இது அதே மாதிரி இஸ்பானியர்கள், ஒல்லாந்து நாட்டை சேர்ந்தவர்கள், பிரான்சியர்கள், இங்கிலாந்தியர்கள் சொல்லி இப்படியான நாடுகளுக்கு சொந்தக்காரர்கள் அமெரிக்காவில குடியேற்றங்களை அமைக்கிறார்கள். அந்த வகையில ஐரோப்பியர்கள் அமெரிக்காவில ஏன் குடியேற்றங்களை உருவாக்கினாங்க, அதுல செல்வாக்கு செலுத்திய காரணங்கள் என்ன என்று நாங்கள் இங்க அமெரிக்காவில ஏன் குடியேற்றங்கள் உருவாக்கணும், அதுல செல்வாக்கு செலுத்திய காரணங்கள் ஒன்று கவனிக்கணும். ஐரோப்பிய நாடுகளில் கத்தோலிக்கருக்கும் புரட்டஸ்தாந்த மதத்தவருக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட்டதால சமய சுதந்திரத்தை எதிர்பார்த்து மக்கள் புதிய இடத்துக்கு செல்ல விரும்பினார். ஐரோப்பால பார்த்தவன் சொன்னா புரட்டஸ்தாந்து கத்தோலிக்கவன் சொல்லி ரெண்டு சமயத்துக்கு இடையில சண்டை அடிவாள். அதுக்குள்ள இருந்தா ஏதோ ஒரு சிக்கல் நம்மளுக்கு வரும், நிம்மதியா இருப்போமேடான்னு சொல்லி அமெரிக்காவுக்கு போக விரும்பினார். ரெண்டாவது, வர்த்தகத்தின் பொருட்டு புதிய பிரதேசங்களின் நிலங்களை பெற்றுக் கொள்வதன் மூலம் வாழ்வை சிறப்பா மாத்தலாம்னு சொல்லி மக்கள் விரும்புறாங்க. பிசினஸ் செய்யலாம், அதோட புதிய இடத்துக்கு போனோம்னா இன்னும் செழிப்பா எங்களோட வாழ்க்கை மாறும் என்று விரும்புறாங்க. அடுத்தது, புகழையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் நோக்குடன் ஐரோப்பிய நாடுகளின் ஆட்சியாளர்கள் புதிய இடங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு வழங்கின ஒத்துழைப்பு. இப்ப அரசருடைய ஆதரவு வந்து நாங்கள் இதை சுருக்கமா சொல்லலாம். மூன்று விஷயம் நாங்கள் இங்க பார்த்துக்கணும் பிள்ளைகள். என்ன கேள்விக்கு இந்த விடயம் பார்த்துனாங்கன்னு கேட்டா, ஐரோப்பியர்கள் அமெரிக்காவில் குடியேற்றங்களை அமைப்பதில் தாக்கம் செலுத்திய காரணிகள். கேள்வியை புரிஞ்சு கொண்டு விஷயத்துக்கு படிப்போம். அப்ப அடுத்த விஷயம் நாங்கள் போறோம், பிரித்தானிய குடியேற்றங்கள் நிறுவப்படுதல். அப்ப ஐக்கிய அமெரிக்காவில அமெரிக்காவில பிரித்தானியர்களால் நிறுவப்பட்ட குடியேற்றங்களை பற்றி தான் நாங்கள் இங்கே கதைக்க போறோம். பிரான்சியரை பற்றியோ ஏனைய இனத்தவர்களை பற்றியோ நாங்கள் இப்ப கதைக்கவில்லை. வடிவா கவனிங்க. கொலம்பஸின் வருகையின் பிறகு 1.5 நூற்றாண்டு காலத்தில் பல்வேறு ஐரோப்பிய இனத்தவர்கள் அமெரிக்காவில் பல பிரதேசங்களை தமது குடியேற்றங்களால் நிறுவினார். இவர்கள் இஸ்பானியரும் போர்த்துகேயரும் தென் அமெரிக்காவில் குடியேற்றங்களை நிறுவினார். இஸ்பானியரும் போர்த்துகேயரும் எங்கேன்னு கேட்டா தென் அமெரிக்காவில் தங்களுடைய குடியேற்றங்கள் நிறுவினார். அமெரிக்க ஐக்கிய அரசுகள் என்ற நாடு பிரித்தானியரால் வட அமெரிக்காவில் நிறுவப்பட்ட குடியேற்றங்களை மையமாக கொண்டு தோற்றம் பெற்றது. அமெரிக்க ஐக்கிய அரசுகள் அப்ப இதுல பாத்தீங்கன்னா அமெரிக்கா கண்டத்துல பிள்ளைகள் கிழக்கு பக்கமா அதிக அளவிலான குடியேற்றங்கள் பிரித்தானியால உருவாக்கப்படுது. இல்ல இலக்கங்களோட போட்டிருக்கிறாங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஒன்று வெர்ஜினியா, ரெண்டாவது மசாசூசெட்ஸ், மூன்று நியூயார்க், நாலு நியூ ஹாம்சயர், அஞ்சு மேரிலாந்து, ஆறு கனெக்டிகட், அதே மாதிரி ரோட் தீவுகள், டெலவர், வட கரோலினா, நியூ ஜெர்சி, தென் கரோலினா, பென்சில்வேனியா, ஜோர்ஜியா முதலான பகுதிகள் அதுக்குள்ளே அடங்கும். 1607ஆம் ஆண்டு பிரித்தானியர்கள் வெர்ஜினியாவில குடியேற்றங்களை அமைக்கிறதுல ஆரம்பமான இந்த வட அமெரிக்க குடியேற்றம் ஒரு நூற்றாண்டு காலம் நிலைத்திருந்தா, ஒரு 100 வருஷம் அது வந்து நிலைச்சிருந்தா. அந்த காலத்துல பிரித்தானிய அரசுடைய நேரடியான தலையீட்டினை விட அந்த நாட்டின் நிறுவனங்கள், தனிநபர்கள், தனிப்பட்ட குழுவினரால அமெரிக்காவில் குடியேற்றங்கள் நிறுவப்பட்டமை சிறப்பம்சம். இப்போ வடிவா கவனிக்க வேணும் பிள்ளை, இங்க இருக்கிற பிரச்சனை என்று கேட்டால், அமெரிக்கா கண்டத்துல குடியேற்றங்களை நிறுவினது யாருன்னு கேட்டா அமெரிக்க அரசாங்கம், சாரி, இங்கிலாந்து அரசாங்கம் தான் குடியேற்றத்தை நிறுவிச்சது. அதே நேரம் சில பல தனியார் நிறுவனங்கள், நபர்கள், தனிப்பட்ட குழுவினர்கள், பிரைவேட் கம்பெனிஸ் நிறைய போய் என்ன செய்றாங்க, தாங்களும் மக்களை கூட்டிக் கொண்டு அங்க வாழ வச்சாங்க. பிரித்தானிய அரசிடமிருந்து இந்த குடியேற்றங்கள் செயற்பாட்டுக்கு தேவையான அனுமதியும் அனுசரணையும் கிடைச்சது. இப்படி இடையிடையே பிரித்தானியாவிலிருந்து வட அமெரிக்கா சென்ற குழுவினர் 1733ஆம் ஆண்டளவில் 13 குடியேற்றங்களை நிறுவி முடிச்சாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் போய் மொத்தமா எத்தனை குடியேற்றம் ஐக்கியம், அதாவது இந்த அமெரிக்கா கண்டத்துல வந்துட்டுது 13 குடியேற்றங்கள் வந்துச்சு. இந்த 13 குடியேற்றங்கள் தான் நாங்கள் மேல பார்த்தோம். அந்த 13 குடியேற்றங்கள்ல 12 குடியேற்றங்கள் 1607 தொடக்கம் 1682ஆம் ஆண்டு இடைப்பட்ட காலத்துல ஆரம்பம் ஆயிடுச்சு. வட அமெரிக்க குடியேற்றங்கள்ல இறுதியாக தோற்றம் பெற்ற குடியேற்றம் ஜோர்ஜியா. இது ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட் கேள்வி. வட அமெரிக்காவில தோற்றம் பெற்ற இறுதியான குடியேற்றம் எதுன்னு கேட்டா, பிரித்தானிய குடியேற்றம் எதுன்னு கேட்டா ஜோர்ஜியான்னு உங்களுக்கு விட தெரிய வேணும். இது 1733ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஆரம்ப குடியேற்றங்களின் தன்மையை நோக்குகையில இவை ஒரேடியாக தோற்றம் பெற்றதாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா தான் ஒவ்வொன்றும் உருவாச்சு. ஒவ்வொரு அந்த குடியேற்றங்களை நிறுவுறதுல தாக்கம் செலுத்திய காரணங்களும் பலவிதமானதாக காணப்படும். சமய சுதந்திரம் பெறுகின்ற நோக்கில, வர்த்தக ரீதியாக லாபம் பெறுகின்ற நோக்கில இவை நிறுவப்பட்டிருந்தது. சனத்தொகை, வாழ்க்கை முறை, பொருளாதார செயற்பாடு ஆகியவற்றிலே இந்த குடியேற்றங்கள் என்ன செய்தது, வேறுபட்ட தன்மையில ஒரு குடியேற்றங்களும் இருக்கு. 18ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில ஆங்கில மொழி பேசி அந்த பண்பாட்டுக்கு அமைய இசைவாக்கம் பெற்ற தனிமக்கள் பிரிவாக இந்த குடியேற்றங்கள் என்ன செய்து எழுச்சி பெற தொடங்கியது. இவ்வளவு விஷயமும் நாங்கள் குடியேற்றங்கள் எப்படி அமெரிக்காவில உருவானது பற்றி பார்த்தோம்.
அடுத்தது இந்த குடியேற்றங்கள் எல்லாம் எப்படி நிர்வகிக்கப்பட்டதுன்னு பார்க்க போறோம். உங்களுக்கு எல்லாம் விளங்குற மாதிரி ஒரு சின்ன கதை சொல்றேன். நாங்கள் எல்லாம் இலங்கை ஆட்கள், இலங்கையில வாழ்றோம். இப்ப இலங்கைக்கு பக்கத்துல தெற்கு பக்கத்துல ஒரு புதுசா ஒரு தீவு அல்லது புதுசா ஒரு நிலங்கடை கண்டுபிடிச்சிட்டாங்க வச்சுக்கொள்ளும். அப்ப என்ன செய்வாங்க, இலங்கையில இந்த பெரிய நிலப்பரப்புல இருக்கிறார்கள் இலங்கை தெற்குல இருக்கிற புதிய நிலத்துல போய் வாழ்றதுக்கு வலிக்கிடுவாங்க. இப்ப நச்ச மாதிரி வாழலாமோ? இல்ல, அரசாங்கத்துல பெர்மிஷன் வேணும். இப்ப அரசாங்கம் என்ன செய்யறாங்க, ஓகே போய் வாழலாம் வந்து கொஞ்சம் பேரை அனுப்புறாங்க. அப்படி அனுப்ப அவைக்கு தேவையான தண்ணி, சாப்பாடு, வீதிகள், அதே மாதிரி மின்சாரம், இப்படி எல்லா விஷயங்களையும் அரசாங்கம் தான் பார்க்கணும். அரசாங்கம் என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டா, அந்த தீவுல வாழ்றாங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணது கூட. நீ அங்க போயிடாது, இங்க போயிடாது, அது செய்யலாம், இது செய்யலாது, உனக்கு இங்க வாரண்டா காசு கட்டணும், இங்க வாரண்டா நீ டேக்ஸ் கட்டணும்னு சொல்லி எல்லாம் பெரிய ரூல்ஸ் எல்லாம் போட்டால் அந்த குட்டித்தீவுல நீங்கள் புதுசா குடியேற போன ஆட்கள் எல்லாருமே என்ன செய்வீங்கள், இலங்கைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்வீங்க. அதே சம்பவம் தான் இங்க நடக்க போகுது. வடிவாக கவனிங்க. வட அமெரிக்க பகுதியில பிரித்தானிய குடியேற்றங்கள் பிரித்தானிய நிறுவனங்களாலும் பல்வேறு நபர்களாலும் உதவினால் நிறுவப்பட்டனவாக முன்னர் குறிப்பிட்டார். இப்படி குடியேற்றங்கள் நிறுவ முன் வந்தோர் அதற்கான அனுமதியை பிரித்தானிய அரசாங்கத்திடம் பெற்றிருந்தார்கள். இதன்படி சில நிபந்தனைகளுக்கு அவர்கள் இணங்க வேண்டி ஏற்பட்டது. பிரித்தானிய ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் தாய்நாட்டு சட்டங்களை புதிய குடியேற்றங்களில் செயல்படுத்த வேண்டும் என்றது அந்த நிபந்தனைகள்ல முக்கியமா உள்ளடக்கப்பட்டிருந்தது. அப்ப பிரித்தானியாவில என்ன சட்டமோ அதே சட்டம் தான் அமெரிக்காவிலே. அப்ப குடியேற்றங்களுடைய நிர்வாகம் அந்த நாட்டு குடியேற்றங்களில் நியமிக்கப்பட்ட ஆளுநர்களால் முன்னெடுத்து செல்லப்பட்டது. நான் இலங்கையிலேயும் இந்த ஆளுநர் என்ற வேர்ட் பார்த்தேன். இலங்கையினுடைய முதலாவது பிரித்தானிய ஆளுநர் யாருன்னு கேட்டால் பிரெட்ரிக் நோர்த். அவர் முதல் முதல் கண்டியை கைப்பற்றதுக்கு ரை பண்ணவர் 1703ஆம் ஆண்டு. பிறகு தோமஸ் மெய்ட்லன், பிறகு ரோபர்ட் பிரவுன்ரி கண்டு பார்த்தாங்க 1715ஆம் ஆண்டு அவர் தான் கண்டியை கைப்பற்றினார். இப்படி இலங்கையில ஒரு ஆளுநர் இருந்த மாதிரி தான் அமெரிக்கா கண்டத்திலேயும் அமெரிக்கா நிலத்திலேயும் ஒரு ஆளுநரை வந்து என்ன செய்தாங்க, நியமிச்சாங்க. அவர்களுக்கு உதவும் பொருட்டு அந்தந்த குடியேற்றங்களை தெரிவு செய்யப்பட்ட சட்டசபை ஒன்று காணப்படுது. அமெரிக்காவுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையே நீண்ட தூரம் இருந்ததால வளர்ச்சியடைந்த தொடர்பாடல் வசதிகள் அந்த காலத்துல இல்லாததாலையும் அமெரிக்க குடியேற்றவாசிகள் சுதந்திரமாக நிர்வாகத்தை முன்னெடுத்து சென்றார். தாங்க வச்ச மாதிரி நிர்வாகத்தை செய்தாங்க. இதற்கு அமைய 1763ஆம் ஆண்டு வரைக்கும் அமெரிக்க குடியேற்றங்கள் தொடர்பாக பிரித்தானிய அரசால் கொள்கை மிக மிக இலகுவானதாக காணக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த நிலைமை குடியேற்றவாசிகளின் சுதந்திரம் தொடர்பான எண்ணத்தை வளர்ப்பதில் தாக்கம் செலுத்திச்சுது. எனினும் குடியேற்றவாசிகள் எதிர்நோக்கிய பிரச்சனை காரணமா பிரித்தானியருடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படும். அப்ப ஆளுநர்கள் வந்து ஆட்சி செய்யணும், நல்ல பிளெக்சிபிளா ஆட்சி செய்யணும். பட் காலப்போக்கில குடியேற்றவாசிகள் சம்பந்தமா சில பிரச்சனைகள் வரைக்குள்ள தங்களது நாட்டின் அரசாங்கத்தின் சப்போர்ட் யாருக்கு தேவையா இருந்ததுன்னு கேட்டா இந்த ஆளுநர்களுக்கு தேவையா இருக்கு. சொன்ன விஷயம் எல்லாருக்குமே விளங்குச்சுதா பிள்ளைகள்?
அங்க பாருங்க, 1763ஆம் ஆண்டு அமெரிக்க குடியேற்றவாசிகள் எதிர்நோக்கிய பாதுகாப்பு தொடர்பான ரெண்டு பிரச்சனைகள் இருந்தது. ஒன்று, பிரான்சின் அச்சுறுத்தல் முதலாவதா காணப்படுது. பிரான்ஸ் வந்து என்ன செய்யுதுன்னா, அவங்களும் கொஞ்சம் குடியேற்றங்களை உருவாக்கி வச்சிருந்தாங்கனால அவங்களும் கனடா பகுதியில அவங்களும் கொஞ்சம் அச்சுறுத்தலா இருந்தாங்க. அடுத்தது பிரித்தானிய குடியேற்றங்களுக்கு வடக்கில் பிரான்சியரின் ஆதிக்கம் இருந்தது. அவர்கள் தாம் ஆதிக்கத்தை பரவலடைய செய்ய முயன்றதாலேயும் குடியேற்றவாசிகளுக்கு பிரித்தானியுடைய பாதுகாப்பு தேவைப்பட்டது. 1756 தொடக்கம் 1763 வரைக்கும் பிரான்சியருக்கும் பிரித்தானியருக்கும் இடையே நடைபெற்ற ஏழாண்டு போர் யுத்தம் ஒன்று நடந்தது. ரெண்டு பேருக்கும் அயர்லாந்து நிலத்தை பிடிச்சு வச்சிருக்க கூட எங்க அமெரிக்க நிலத்துல நடந்தது சண்டை. இந்த போர்ல பிரான்சியர்கள் வந்து என்ன செய்யப்பட்டார்கள்? தோற்கடிக்கப்பட்டார்கள். பிரித்தானியர்கள் வென்றுட்டாங்க. பிரித்தானியருக்கும் பிரான்சியருக்கும் இடையே சமாதான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டதால குடியேற்றவாசிகளுக்கு பிரான்சிய தொடர்பான அச்சுறுத்தல் முடிவுக்கு வந்துச்சு. அப்ப அமெரிக்காவில வாழ்ந்த பிரித்தானியர்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்ததாம், பிரான்சியரோட அச்சுறுத்தல். அதோட அவர்களுடைய குடியேற்றங்களும் வடக்குல இருந்தாலும் அது இன்னும் ஒரு அச்சுறுத்தல். இந்த ரெண்டு பிரச்சனையும் எப்படி தீர்ந்து என்று கேட்டா, ஏழாண்டு போர் நடந்து முடிஞ்சு பிரித்தானியர்கள் அந்த ஏழாண்டு போர்ல பிரான்சியரை தோற்கடிச்சதால அந்த பிரச்சனை முடிஞ்சு. ரைட். அப்ப ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை வருமன்ற மாதிரி அமெரிக்க குடியேற்றங்கள் மேற்கே பரவ செவ்விந்தியருடைய அச்சுறுத்தல் பிரதான தடையா இருந்தார். செவ்விந்தியர்கள் எல்லாம் அந்த நாட்டுக்கு சொந்தமானவர்களே ஏற்கனவே சொல்லியாச்சு. இப்ப பிரான்சியருடைய ஆதிக்கம் மேலோங்கிய காலத்துல பிரித்தானியருக்கு எதிராக பிரான்சியருடன் செவ்விந்தியர்கள் தொடர்பு வைத்திருந்தார்கள். பிரான்சியரோட லிங்கில இருந்தாங்க யாருன்னு கேட்டா இந்த செவ்விந்தியர்கள். காரணம் பிரித்தானியருக்கு எதிராக செயற்பட வேண்டும் மனுஷன். எப்படி இலங்கையில ரெண்டாம் ராஜசிங்கன் ஒல்லாந்தரை கலைக்கிறதுக்காண்டி போர்த்துகேய சப்போர்ட்டை எடுத்துக்கொண்டானோ, சாரி போர்த்துகேயரை கலைக்கிறதுக்காண்டி ஒல்லாந்தர சப்போர்ட் எப்படி எடுத்துக்கொண்டானோ அதே போல் இஞ்சி கொடுத்து மிளகு வாங்கின கதை என்ன. ரெண்டாலும் பிரான்சியுடைய தோல்வியோட இந்த நிலைமையும் மாறிச்சு. பிரித்தானியர் மேற்கொண்ட கொள்கையினால செவ்விந்தியர்கள் அச்சுறுத்தல்களும் குறைஞ்சது. இப்படி ஏழாண்டு போர்ல பிரான்ஸ் தோல்வியுற்று வட அமெரிக்காவில் பிரான்சினுடைய ஆதிக்கம் வீழ்ச்சி அடைஞ்சதோட இதை முன்னெடுத்து செல்லப்பட்ட பாதுகாப்பு உபாயங்கள்னால செவிலியர்கள் அச்சுறுத்தலும் குறைஞ்சதால குடியேற்றங்கள பாதுகாப்பு என்ற பிரச்சனை முடிவுக்கு வந்தது. இதனால கட்டாயம் பிரித்தானியா அமெரிக்கால வாழ்ற மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமான்னு கேட்டா தேவைப்படையில. அதான் அந்த விஷயம். அடுத்து நாங்க பார்த்தோம்னு சொன்னா சுதந்திர போருக்கான காரணம். சுதந்திர போருக்கான காரணங்களா பாருங்க. அமெரிக்க குடியேற்றங்கள் தொடர்பா பிரித்தானிய பொருளாதார கொள்கையும் வர்த்தக நடவடிக்கைகளும் தாய்நாட்டுக்கு சாதகமான முறையில செயற்படுத்தப்பட்டது. அப்ப இங்கிலாந்துக்காரர் என்ன நினைக்கிறாங்களோ அதைத்தான் அமெரிக்காவில வந்து செய்யறாங்க.
பிரித்தானியால் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் குடியேற்றங்களில் உற்பத்தி செய்கிறது தடை செய்யப்பட்டது. அப்ப பிரித்தானியா என்ற ஐரோப்பாவில் இருந்த நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை அமெரிக்காவில உற்பத்தி செய்யலாது. என்ன? புகையில, சீனி, பருத்தி, தேன், மெழுகு, கோதுமை, வெண்கலம் இப்படியான பொருட்கள் பிரித்தானியாவில இருந்து மட்டும்தான் வாங்க வேணும், அல்லாட்டி பிரித்தானியாவில இருந்து தான் எடுக்க வேணும்னு சொல்லி ரூல்ஸை போட்டாங்க. இப்படி குறிப்பிடப்பட்டுள்ள பொருட்கள் தவிர்த்த ஏனைய பொருட்களையும் பிரித்தானியாவுக்கு அனுப்பி அங்கிருந்து ஏனைய நாடுகளுக்கு அனுப்ப வேணும். அமெரிக்காவில் இருக்கிறார்கள் ஏதாவது ஒரு விவசாயம் செய்தோ ஏதாவது ஒரு வர்த்தகம் செய்ய விரும்பினாலோ என்ன செய்யணும்னு கேட்டா பிரித்தானியாவுக்கு அனுப்பி அங்க இருந்தா இந்த நாட்டுக்கு வர்த்தகம் செய்யலாம். இப்படி உற்பத்தி செயற்பாடுகள் அல்லது வர்த்தகம் தொடர்பாக குடியேற்றங்கள் தாய் நாட்டுடன் போட்டியிட முடியாது என்ற நிபந்தனை இருக்கு. இப்படி இருக்கைக்குள்ள குடியேற்றவாசிகளுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய பாதிப்பு பிரச்சனை. அப்ப பிரித்தானியரால் அவர்களுக்கு நிலையான சந்தை கிடைத்திருந்தது. அவ்வாறே ஆரம்ப காலத்துல பிரித்தானியரது சட்டத்திட்டங்கள் குடியேற்றங்களில் கடுமையாக செயற்படாமையினால ஏற்படும் பாதிப்பினை குறைக்கும், செயற்படுத்தப்படாமையினால ஏற்படும் பாதிப்பை குறைக்கும் பொருட்டு ஏனைய இனத்தவர்களோடு ரகசியமான வர்த்தக தொடர்பை மேற்கொள்ளக்கூடியதா இருக்கு. இதனால 1763ஆம் ஆண்டு வரை பிரித்தானியருடைய பொருளாதார முறையின் சட்டத்திட்டங்களும் அமெரிக்க குடியேற்றங்களும் அதிக எதிர்ப்பை எதிர்நோக்கவில்லை. எனினும் இந்த ஏழாண்டு போர் முடிஞ்ச பிறகு பிரித்தானிய அறிமுகம் செய்த இந்த சட்டத்திட்டங்களால குடியேற்றங்களுக்கும் தாய்நாட்டுக்கும் இடையிலே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது. அப்ப சொந்த நாட்டு மக்களுக்கே அவங்கள ஆப்பு வச்சுட்டாங்கன்றதான் அந்த பிரச்சனை. ஏழாண்டு போரின் பொருட்டு பிரித்தானியா அதிக செலவு செய்ய வேண்டி இருந்ததால அந்த காசை என்ன செய்ய வழிகிட்டாங்க, இங்க இருந்து சுரண்ட வழிகிட்டாங்க. அப்ப அதனால பிரித்தானியா கடன் சுமை கூடினதாலே அந்த வட்டியின் ஒரு பகுதியும் அமெரிக்க குடியேற்றங்கள் ஏற்க வேண்டும் சொல்லி அவங்க ரூல்ஸை போட்டாங்க. பிரித்தானியரின் நோக்கமா இருந்தது இந்த செயற்பாடுகள் எல்லாமே. இதனால பிரித்தானிய பிரதமர் ஜோன் கிரன்வில் என அமெரிக்க குடியேற்றங்களில் இருந்து அறவிடப்பட்ட சுங்க வரி முறையை அறவிடுவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டார். குடியேற்றங்களில் ரகசிய வர்த்தக நடவடிக்கைகள் தடை செய்யும் பொருட்டு புதிய சட்டங்கள் சிலவற்றையும் அறிமுகம் செய்தார். இதனால 1764, 65 ஆகிய ஆண்டுகள்ல 3 சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒன்று சீனி சட்டம் அல்லது கரும்பு சட்டம், மொலாசஸ் ஆக்ட்னு சொல்றாங்க. அதே போல ரெண்டாவது நாணய சட்டம், மூன்றாவது முத்திரை சட்டம். இப்ப சீனி சட்டத்திற்கு அமைய இரகசிய வர்த்தகத்தை நிறுத்துறதுக்கு பிரித்தானிய கடற்படை முன்னரை விட அதிகமாக கடற்படை பிரதேசங்களை கடற்கரை பிரதேசங்களுக்கு அனுப்பப்பட்டதால குடியேற்றவாசிகளோட மோதல்கள் ஏற்பட்டது. அப்ப இந்த சட்டத்தொண்டை போட்டா அதை சரியா நடைமுறைப்படுத்துறதுக்கு இராணுவத்தை அனுப்புறாங்க கடற்கரை. நாணய சட்டத்துக்கு அமைய கடனை செலுத்தும் பொருட்டு குடியேற்றங்கள் நாணயங்கள் வழங்குவது தடை செய்யப்பட்டது. வெள்ளி அல்லது தங்கத்தினால் அத்தொகையை செலுத்துறதுக்கு குடியேற்றவாசிகளுக்கு ஒரு தேவையா இருக்கு.
இப்போ குடியேற்றவாசிகள் இந்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து 1765ஆம் ஆண்டு பிரித்தானிய அரசாங்கத்தால் முத்திரை சட்டம் அமுல் செய்யப்பட்டது. இப்ப அவங்கள எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதே நேரம் பிரித்தானிய அரசாங்கத்தால் என்ன நடக்குதுன்னு கேட்டா முத்திரை சட்டம் அது ரீதியில போடுறாங்க. இதற்கமைய சட்ட ரீதியான அனைத்து ஆவணங்களும் முத்திரை வரி அறவிடப்பட வேண்டும் என்று சொல்லி விதிக்கப்பட்டது. முத்திரை வரி வர்த்தகர்கள், சட்டத்தரணிகள், அச்சிடுவோர் போன்ற உயர்நிலையில் இருந்தோரையும் பாதித்தமையினால அவர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த சட்டத்துக்கு பலத்த எதிர்ப்பு ஏற்பட்டதோட அமெரிக்க குடியேற்றவாசிகள் முத்திரையை நிராகரிக்கவும் முன்வந்தார்கள். எதிர்ப்பினை தெரிவிக்கும் நடவடிக்கையை ஒழுங்கமைக்கிறதுல குடியேற்றங்கள் ஒற்றுமை காணப்பட்டமை சிறப்பம்சம். எல்லாருமே சேர்ந்து நின்றாங்க அந்த குடியேற்றங்களும் தங்களோட தாய் நாட்டுக்கு எதிராக. மேற்கூறப்பட்ட வரிகள் தவிர தேயிலை, கண்ணாடி, கடதாசி போன்றவற்றுக்கும் சுங்க வரி செலுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டது. அமெரிக்காவில் இருந்த பிரித்தானிய படையினருக்கு தங்குமிடம் அளித்தல், நிதி வழங்குதல் என்பன குடியேற்றங்கள் மீது சுமத்தப்பட்டன. இந்த சட்ட திட்டங்களுக்கு எதிராக குடியேற்றவாசிகள் கிளர்ச்சி செய்யும் போது அவற்றை அடக்குவதற்கு சில குடியேற்றங்களில் சட்டசபையை கலைத்தல் போன்ற செயற்பாட்டையும் மேற்கொண்டிருந்தார். மக்கள் கிளர்ச்சிகளோ கலவரங்களோ செய்ய என்ன செய்தாங்கன்னு சொல்லி கேட்டா பிள்ளைகள், அதை அடக்குறதுக்கு அங்க ஏற்கனவே காணப்பட்ட ஆளுநருக்கு உதவி செய்யறதுக்கு உருவாக்கப்பட்ட சட்டசபைகளையும் இவங்க கலைக்க வழிகிட்டாங்க. இதனால எல்லா குடியேற்றவாசிகளும் ஒன்றிணைந்து பிரித்தானிய அரசாங்கத்திடமிருந்து சுதந்திரம் பெற வேணும்னு சொல்லி முன் வந்தாங்க. அது அமெரிக்க சுதந்திர போருக்கான காரணங்களா நாங்கள் இதுகளை சொன்னோம். முக்கியமான காரணங்கள் சில சுருக்கமா தந்திருக்காங்க பாருங்க. ஒன்று, அமெரிக்க குடியேற்றவாசிகள் நீண்ட காலமாக பிரித்தானிய தலையீட்டுக்கு மாறாக சுய நிர்வாகத்துக்கு பழக்கப்பட்டிருந்தமை. இரண்டாவது, பிரித்தானியர் பின்பற்றிய தாய்நாட்டுக்கு சாதகமான பொருளாதார கொள்கைகள். குடியேற்றவாசிகளின் எண்ணங்கள், மனநிலைகள், கருத்துக்களை பிரித்தானிய அரசாங்கம் சரியாக புரிந்து கொள்ளாமை. 1763ஆம் ஆண்டின் பின்னர் அமுல் செய்யப்பட்ட புதிய வரிகள். குடியேற்றவாசிகளின் நீதியான போராட்டங்களை கட்டுப்படுத்த பிரித்தானியா நடவடிக்கை எடுத்தமை. சுதந்திரம் தொடர்பாக குடியேற்றவாசிகளிடையே காணப்பட்ட ஆர்வம். இவ்வளவு முக்கியமான சுதந்திர போராட்டத்துக்கான காரணம் பாடமாக்கிக் கொள்வோம். ஸோ இவ்வளவு பகுதிகளும் நான் அன்றைக்கு உங்களுக்கு பார்த்திருக்கிறேன் பிள்ளைகள். இந்த போர் எப்படி நடந்தன்றதை பற்றி அடுத்த இன்னும் ஒரு சின்ன வீடியோ ரெக்கார்டிங்ல பார்ட் 2ல நான் உங்களோட சந்திக்கிறேன். இந்த பகுதியும் எல்லாருக்கும் விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பியும் I repeat that, என்னுடைய ஜூம் கிளாஸ் ரெக்கார்டிங்ஸ் வந்து நான் ஜூமுக்கு போடணுன்றதுக்காண்டி ரெக்கார்டிங் செய்யணும் பிள்ளைகள். இது வந்து புக்கை பேஸ் பண்ணி தான் இருக்கும். விரும்புகிற பிள்ளைகள் படித்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். மேலதிக தேவைகள் ஏதாவது இருந்தால் கீழே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் போறேன். அதன் மூலமாக இணைஞ்சு நடைபெற இருக்கிற பேப்பர் கிளாஸஸ்ல பங்கு பெற்றுக் கொள்ளலாம். Thank you so much. Good night.